சமீபத்தில் திமுக அமைச்சர்கள் அனைவரும் கங்கணம் கட்டிக்கொண்டு இழிவாக பேசுவதை தொடர்ச்சியாக பொது மேடைகளில் பேசி வருகின்றனர். திமுக அமைச்சரும் மூத்த தலைவருமான ponmudi பேச்சு திமுகவினரிடையே கடும் கண்டனத்தை பெற்றிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற திமுக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ponmudi விலை மாது வீட்டிற்கு ஒருவர் செல்வதை குறிப்பிட்டு பட்டையா அல்லது நாமமா என்று கேட்டு அதற்கு கீழ்த்தரமான விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பலரது கண்டனங்களை பெற்று வருகிறது. அரசியலில் மூத்த நபர், அமைச்சர் என்ற எந்த சிந்தனையும் இன்றி அவர் இப்படி கொச்சையாக பேசியுள்ளதாகவும், இவர் அமைச்சர் பொறுப்பை வகிக்க தகுதி அற்றவர் என்ற வகையிலும் அவருக்கு எதிராக கடும் எதிர்வினைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் திமுக எம்பி Kanimozhi நேரடியாக பொன்முடியின் இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பை பதிவு செய்து கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதில் அவர், அமைச்சர் ponmudi அவர்களின் சமீபத்திய பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாதது. எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கது என கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த கண்டனம் வரவேற்பை பெற்று வந்தாலும் உங்கள் அண்ணன் தானே ஸ்டாலின், அவரிடம் சொல்லி அமைச்சர் பதவியை பறித்துவிட்டு கட்சியை விட்டு நீக்க வேண்டியதுதானே என கேள்விகளை அடுக்கி இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் Kanimozhi திடீரென்று வந்து பேசும் நீங்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் துரைமுருகன் பேசிய போது எங்கே போனீர்கள், இந்த நாடகமெல்லாம் வேண்டாம் என்று இணையவாசிகள் கடுமையாக சாடி வருகின்றனர். இந்த பட்டியலில் உங்கள் தந்தையாரும் விதிவிலக்கு அல்ல. இருவரும் ஒரே கேடு கெட்டவர்கள்தான். ஆகையால் தான் உங்கள் தந்தை இது போல நபரை பக்கத்தில் அமைச்சராக வைத்துக் கொண்டு அழகு பார்த்தார். உங்கள் கூட்டமே கேடுகெட்ட பொறுக்கி கூட்டம் என்பதில் இன்னுமா உங்களுக்கு சந்தேகம் எனவும் சாடி வருகின்றனர். திமுகவினர் இப்போதுதான் பெண்களை இழிவாக பேசுவது போல ஏன் பொங்கி வர்றீங்க? பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட போது எல்லாம் எங்கே இருந்தீர்கள் என்றும், தேர்தலுக்காக இப்படி வந்து வேஷம் போடுவது சரியானது இல்லை என்றும் அமைச்சர் ponmudi தன் வாயாலே வசமாக சிக்கி வருகிறார். ஏற்கனவே ஓசி என்று பேசியதாலே இன்று உயர்கல்வி அமைச்சராக இருந்து வனத்துறைக்கு மாற்றப்பட்டீர்கள். இப்பொழுது அதே போல் பேசி மேலும் மக்களிடத்தில் வெறுப்பை மட்டுமே திரும்ப பெறுகிறீர்கள். இதனால் வனத்தில் இருப்பவர் எல்லாம் வெளியே வந்தால் இப்படித்தான் ஆகும் என நெட்டிசன்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். ஏற்கனவே சனாதன ஒழிப்பு என்று பேசி வந்த Udhayanidhi பல மாநிலங்களிலும் அவருக்கு எதிராக கிளம்பி வழக்குகள் எல்லாம் வந்தது. இந்த நிலையில் தற்போது அமைச்சர் ponmudi இந்து மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய விஷயம் சும்மா விடாது என்றும் பல மாநிலங்களில் இந்த பேச்சுக்கு விமர்சனங்கள் வரத் தொடங்கி இருக்கிறது. உடனடியாக மன்னிப்பு கேட்காவிடில் தவளை தன் வாயால் கெடுவது போல இப்போது ponmudi பேசி சிக்கியுள்ளார் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.